வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மட்டக்களப்பு வாகரை பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள், தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு கட்சிகளும் தமது கொள்கையிலிருந்து விலகிய நிலையிலேயே தமிழரசு கட்சியின் வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் தமது எக்ஸ் சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் கதிர்காம தம்பி தேவேந்திரன் வாகரை பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தவிசாளர் தெரிவின் போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆதரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள தாக்குதலை மனிதாபிமானத்தை கொண்ட எந்த ஒரு தரப்பும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அஸ்ரப் தாகிர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த அவர், இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் கருத்துரைக்காவிட்டாலும் ஈரானுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மாறாக இந்த விடயத்தில் அரசாங்கம் நழுவும் போக்கை கடைபிடிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அஸ்ரப் தாகிர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது அரசாங்கத்திற்கு ஈரான் வழங்கிய உதவிகளை மறந்துவிடக் கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை தொடர்ந்தும் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் உதுமாலெப்பை ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஈழத்தமிழர் ஒருவர் கருத்துரைக்கையில், இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழத்தமிழர்களை கொல்லுவதற்காக உதவி செய்த இரண்டு நாடுகளும் தற்பொழுது போரை ஆரம்பித்து ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வதனால் போரினுடைய வலிகளை அவர்கள் புரிந்து கொள்வதற்கான காலநிலை இப்பொழுது கசிந்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டார்க் மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வரவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி அவர் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உயர் ஸ்தானிகர் ஒருவர் நாட்டுக்கு விஜயம் மேற்கொள்வது இதுவே முதல் தடவையாகும். இந்த விஜயத்தின் போது அவர் ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோரை சந்திக்க உள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாட்டு அமைச்சர், சுற்றுலா அமைச்சர் மற்றும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அவர் சந்திப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் மற்றுமொரு பகுதியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உயர் ஸ்தானிகர் புனித தலதா மாளிகை, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கு பயணிக்க உள்ளதாகவும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் வேலணை பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கணபதி பிள்ளை வசந்தகுமாரன் பிரதி தவிசாளராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழகத்தின் சில பகுதிகளிலிருந்து இலங்கைக்கு தொடர்ச்சியாக போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு வரும் நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி நாகை மாவட்டத்திலிருந்து இலங்கைக்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர் என கூறப்படும் நபரிடம் முதற்கட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போதைப் பொருள் தடுப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து சந்தேக நபர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடந்த வருடம் குறித்த நபர் கஞ்சா போதைப் பொருட்களை கடத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் வீதி விபத்துகளினால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை அதிபர் இந்திக கபகொட அரச தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் மாத்திரம் சுமார் இரண்டாயிரம் பேர் வீதி விபத்துக்களால் உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முறையற்ற விதத்தில் வாகனம் செலுத்தல் உள்ளிட்ட செயல்பாடுகளினால் வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றன. கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி வரையில் வீதி விபத்துகளில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் அவசியமற்ற மேலதிக உதிரி பாகங்களை நீக்குவது எதிர்வரும் ஜூன் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என காவல்துறையின் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை அதிபர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கடந்த ஒன்றரை வருடங்களாக கமாஸ் இஸ்ரேல் மோதல் இடம்பெற்று வருகின்றது. இந்த தாக்குதல்களில் இதுவரையில் ஐம்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கான மக்கள் தங்களது இருப்பிடங்களை இழந்து சொந்த மண்ணில் அகதிகளாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் முதல் காசாவுக்குள் எந்தவிதமான உணவு மற்றும் உதவி பொருட்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டது. அதே நேரம் கடந்த வாரம் உணவுப் பொருட்களை பெற வந்த மக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் பலர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் காசாவில் நாளுக்கு நாள் உணவு மற்றும் மருந்துகளுக்கான தட்டுப்பாடு அதிகரித்து வருகின்றது.
இவ்வாறான சூழ்நிலையில் காசாவில் நாங்கள் உணவு இல்லாமல் மண்ணை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உணவு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய வாகனங்கள் காசாவுக்குள் வருகின்றன. ஆனால் அதில் எங்களுக்கு எதுவும் கிடைப்பதில்லை. நாங்கள் உணவு இல்லாமல் மண்ணை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு உணவு இல்லை. எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். தயவு செய்து கருணை காட்டுங்கள். எங்களிடம் உணவு இல்லை. நாங்கள் ரொட்டிக்கு பதிலாக மண்ணை சாப்பிடுகின்றோம். உணவு இல்லாமல் மண்ணை சாப்பிடுகின்றோம். எங்களுக்கு இரக்கம் காட்டுங்கள் என காசாவில் உள்ள சிறுவன் ஒருவன் வெளியிட்டுள்ள காணொளி ஒன்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்தும் வரை அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா பேச்சுவார்த்தையை விரும்பியுள்ளதாகவும் பலமுறை பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பு விடுத்ததாகவும் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். எனினும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளுக்கும் இடமில்லை என குறிப்பிட்டுள்ளார். தாக்குதல்களில் பங்குதாரராக இருக்கும் அமெரிக்காவுடன் எந்த பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் ஒன்பதாவது நாளாகவும் தொடர்ந்து வருகிறது. நாளுக்கு நாள் இரு நாடுகளிடையே தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் தற்போது தடை செய்யப்பட்ட கிளாஸ்டர் ஏவுகணைகள் மூலம் ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. கிளாஸ்டர் ஏவுகணை ஒருமுறை வெடித்து அதிலிருந்து சிறிய வகை வெடிகுண்டுகள் பிரிந்து சென்று வெடிக்கும் தன்மை கொண்டது. இஸ்ரேலின் அசோர் நகரின் மீது கிளாஸ்டர் ஏவுகணை கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலினால் எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு பாதிப்பு இருந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இருப்பினும் இந்த தாக்குதலில் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் குறித்த ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தால் அதன் பின் விளைவுகள் மிக மோசமாக இருந்திருக்கும் என அந்த நாட்டின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டிக்டாக் செயலி உலகளவிய ரீதியில் மிகவும் பிரபல்யம் வாய்ந்த ஒரு செயலியாக இருந்து வருகிறது. சீன நிறுவனமான பைட்டான்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த செயலியானது பாதுகாப்பு காரணங்களுக்காக சில நாடுகளில் தடை செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் பதினேழு கோடிக்கும் அதிகமானோர் பயன்படுத்தி வரும் டிக்டாக் செயலிக்கு அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் தடை விதித்திருந்தார். இதனையடுத்து பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி சீனா செயலியான டிக்டாக்கிற்கு எதிராக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இதனால் தற்காலிகமாக டிக்டாக் செயலி சேவையை நிறுத்துவதாக அந்நிறுவனம் அறிவித்திருந்த நிலையில் முன்னதாக இரண்டு முறை அதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் டிக்டாக் செயலிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசத்தை மூன்றாவது முறையாக மேலும் தொன்னூறு நாட்களுக்கு நீட்டிப்பு செய்யுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சுவிட்சர்லாந்தின் வங்கிகளில் இந்தியர்களின் பணமே அதிகமாக காணப்படுவதாக அந்த நாட்டின் தேசிய வங்கி அறிக்கை தெரிவித்துள்ளது. அதன்படி சுவிட்சர்லாந்து வங்கிகளில் உள்ள இந்திய பணத்தின் மதிப்பு ஒரே ஆண்டில் மூன்று மடங்கு உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அறிக்கையின்படி அந்த பணத்தின் மதிப்பு இந்திய ரூபாயில் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு கோடி என தெரிவிக்கப்படுகின்றது. இதில் தனிநபர் கணக்கு கொண்டுள்ளவர்களின் பணம் மொத்தம் இந்திய ரூபாயின் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி உள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.